ஆவணி மாசத்துல மூல நட்சத்திரத்துக்கு தனி சிறப்புண்டு. எல்லா சிவன் கோயில்கள்லையும் அன்னைக்கு மூல திருவிழா நடைபெறது வழக்கம். ஏன்னா சிவனுடைய பல திருவிளையாடல்கள் இந்த ஆவணி மாத மூல நட்சத்திரத்துல தான் நடந்திருக்கு. பிட்டுக்கு மண் சுமந்து பிரம்படி வாங்கினது, மாணிக்க வாசகருக்காக நரிகளை பரிகளாக்கி மாற்றிய திருவிளையாடல், மதுரைக்கு அரசியாக இருக்கும் மீனாட்சிக்கு சிவபெருமானுடன் திருமணமாகி இந்த ஆவணி மூல நட்சத்திரத்துல தான் சுந்தரேஸ்வரருக்கு மதுரையின் அரசனாக முடிசூட்டும் விழாவும் நடைபெற்றது. ஆவணி மூல நட்சத்திர தினமே ஒரு ஆண்டினுடைய சீதோஷண நிலை எப்படி இருக்கும் அப்படிங்கறத கணிக்கக்கூடிய நட்சத்திரமாக அமைஞ்சிருக்கு. எப்படி அப்படின்னா, அன்னைக்கு சூரியன் உதிக்கும் போதே வெப்பம் அதிகமாக இருந்தால் அந்த வருடம் முழுவதும் மிக அதிகமான வெப்பமும், குளிர்ச்சியாகவோ மிதமான வெப்பமாகவோ இருந்தால் அந்த வருடம் முழுவதுமே மிதமான வெப்பமாகவோ குளிர்ச்சியாகவோ அமையும் அப்படிங்கறத கணிக்கப்படுகிறது. ஆவணி மூல நட்சத்திர தினத்தன்றைக்கு தான் புட்டு திருவிழா நடக்கிறது வழக்கம். இந்த நாள்ல எங்கும் இல்லாத அதிசயமா திருச்சி மலைக்கோட்டையில வீற்றிருக்கும் உச்சி பிள்ளையார் மற்றும் தாயுமானவ சுவாமியை வணங்கும் விதமாக ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக பக்தர்கள் கிரிவலம் வர்றது குறிப்பிடத்தக்கது.
இந்த நாளில் மறக்காம கோவிலுக்கு போய் விளக்கேற்றி வைத்து வழிபடுறது மிக சிறந்த பலனை தரும்.